இன்றைக்கி நம்ம anijoes Kitchenல என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ragi kanji தாங்க நம்ம இன்றைக்கி காய்ச்ச போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு வந்து இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் அந்த தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நீங்கள் வெள்ளை துணி இல்லைன்னா இந்த மாதிரி ஃபில்ட்ரு, வெள்ளை துணி பெஸ்ட்டு. அந்த திப்பி எதுவுமே வராமல் உங்களுக்கு நல்லா அந்த ராகி பால் மட்டும் நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பாலை வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கைவிடாமல், அதாவது மிதமான சூட்டில் நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கிறப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக வந்திருக்கும். அப்போ அது வெந்துருச்சுன்னு அப்படின்னு அர்த்தம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா சாப்பிட்டுக்குவாங்கங்க. இது ரொம்ப சத்து. இந்த மாதிரி நீங்கள் குட்டி குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா காய்ச்சிட்டு அதில் வந்து பால், சர்க்கரை, இத்தினூண்டு உப்பு கலந்து கொடுத்துட்டிங்க அப்படின்னா அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. எந்த தொந்தரவுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் மறக்காமல் நீங்கள் லைட்டாக, ஏன்னா ஸ்வீட்டுன்றதுனால இத்தினூண்டு உப்பு போட்டுக்கணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேங்க. இப்போ பாருங்களேன், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கும். எடுத்து சாப்பிட்றப்போ ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும்.